ஹர பார்வதீபதயே ஹர மகாதேவா. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. ஜெய் வீர பஞ்சமுக பக்தாஞ்சனேய சுவாமிக்கு ஜெய். ஆஞ்சநேயமதிபாடராகணம் காஞ்சனாத்ரிஜவனீக விக்கிரகம் பாரிஜாததரிமூலவாசினம் பாவமீ பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாக்ஷபாணி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகே தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத். ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. அன்பார்ந்த bakthi oli நேயர்களுக்கு சுவாமிநாசாரிய அனந்தகோடி நமஸ்காரங்கள். எல்லாம் வல்ல ஆஞ்சநேய பகவான் ஓடி வருகிறார். வருகிற டிசம்பர் மாதம் பத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று எம்பெருமான் பார்த்த மாத்திரத்திலே நமக்கு அனுகிரகம் செய்வார். அப்படி ஒரு விசேஷமான ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயனால எல்லாருக்கும் ஒரு பெரிய தெம்பு வந்துடும், தைரியம் வந்துடும். இந்த ஹனுமன் ஜெயந்தியில இந்த ஆஞ்சநேயர் என்னென்ன அனுகிரகம் பண்றார், சர்வலோகத்திலையும் இருக்கக்கூடியவர் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த பூலோகத்துல எல்லா சுவாமியும் அவதாரம் பண்ணார். நம்ம இந்து கலாச்சார பிரகாரம் மகாபாரதம், ராமாயணம், கந்த புராணம், விஷ்ணு புராணம், தச அவதாரங்கள் எல்லாம் நடந்தது. எல்லாரும் அவதாரம் பண்ணி போனா, ஆனா ஆஞ்சநேயர் மட்டும் இன்றும் பூலோகத்தில் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர், சார் தெய்வம் இருக்கான்னு ஒருத்தர் கேட்கிறார். ஆஞ்சநேயர் இருக்கார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் எப்படி வருவார்? பவனி வராரிங்க எங்கள் ராமதூதனே, ராமநாமம் சொல்லி சொல்லி ஆடி வருகிறார், துன்பமெல்லாம் தீர்த்திடவே ஓடி வருகிறார், இத்தருணம் காத்திடுவார் ராமதூதனே. ராம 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 ராம். அப்படிப்பட்ட இந்த ஆஞ்சநேயர் சங்கீதம் அவரை கூப்பிட்டாலே ராமான்னு கூப்பிட்டாலே ஆடி வருவார். சரி, இந்த ஹனுமன் ஜெயந்தியில என்ன நமக்கு மகா வைபவங்கள்? ஏன் சார் பயப்படுறீங்க? அருமையான வைபவங்கள்லாம் பண்ணி தர போறார். முதல்ல கல்யாணம். அவர் பேர் என்னன்னு தெரியுமா? சுந்தரமான ஹனுமான், சுந்தர காண்டம் படிப்பார். சுந்தரமான ஹனுமான், அழகா இருப்பான், லட்சணாதிபதி, வீர தீர பராக்கிரமர்.
கல்யாண பாக்கியத்தை தடைகளை உடைப்பார் இந்த ஆண்டு. வருஷா வருஷம் hanuman jayanthi வருது. அதுல எப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் இங்க உடைக்கிறார் அப்படின்னா பஞ்சமுகம். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்கிற அவதாரத்திலேயே மிகப்பெரிய அவதாரம் பஞ்சமுகம். ஆஞ்சநேயருக்கு பதினோரு முகம் உண்டு. அந்த முகத்தை யாரும் பார்த்ததே கிடையாது. எல்லாம் பஞ்சமுகத்தோடு நிறுத்திட்டார் சுவாமி. பதினோரு முகங்கிறது அகோர முகம். அப்படிப்பட்ட இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்ன அப்படின்னா தடைகளை உடைத்து கல்யாணத்தை கொடுப்பார். கல்யாணம் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொன்னா சொல்ல போறேன். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு அப்படின்னா, எப்படி அவதாரம் பார்த்தேன்னா, மயில் ராவணன் என்ன பண்ணான், போர்க்களத்துல ராமரை லட்சுமணனையும் தூக்கின்னு போறான். காண அடிக்கிறவன் வேகமா தூக்கின்னு போறான். ஆஞ்சநேயர் விடுவாரா? ராவனை தொட்டுட்டா அவ்வளவுதான். அவன் பஞ்சமுகமாக அவதாரம் எடுத்தார். ராமர் லட்சுமி தோல்ல தூக்கின்னு வந்துட்டார் அப்படியே. அப்படி ஒரு ராம பக்தி. அப்படிப்பட்ட ஐந்து முகங்கள். முதல் முதல் முகமாக வானர முகம், ஆஞ்சநேயர் முகம். இரண்டாவதாக வராகர், எங்க பூமிக்குள்ள இருந்தாலும் நோண்டி எடுத்துன்னு வந்துருவார் ஆஞ்சநேயர். அடுத்ததாக அயக்ரீவர், புத்திசாலித்தனமா நல்லா நடி, அழக தந்திரமா வேலை செஞ்சு கொடுப்பார் அயக்ரீவர் முகம். அடுத்ததாக நரசிம்ம முகம், கோபம். ஆஞ்சநேயர் கோபத்தை பார்க்கவே முடியாது, கோப முகம். அயக்ரீவர் நரசிம்மர் மாதிரி இருப்பார். அடுத்ததாக கருட முகம், விஷத்தன்மைகளை நீக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கல்யாண குணசீலனாக இருக்கிறார். சரி சாமி, எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் தீரும்? பார்த்தால் தீரும். பார்க்கணும் சார். எங்க அப்படின்னா சென்னை மாநகரத்திலே வண்டலூர் கிராமம், தாம்பரம் அடுத்த வண்டலூர். செங்கல்பட்டுல இருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு பக்கம் தாண்டி வண்டலூருக்குள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்கார். அங்க எம்பெருமானுக்கு நவக்கிரகங்களுக்காக ஹோமம் பண்ணுகிறார்கள். இப்ப ஜாதகம் கல்யாணம் ஆகல, எனக்கு குழந்தை பிறக்கல சாமி, பரிகார ஹோமம். ஒவ்வொரு ஜோசியத்தையும் ஒரு லட்சம் கொடுக்குறோம், ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து பரிகாரம் தீரலை. கல்யாணம் ஆகல சாமி, என்ன போன் பண்றாங்க ஜாதகம் பண்ணும்போது, சாமி பரிகாரம் இல்லாம வேற ஏதாவது சொல்லுங்க. அப்பனா அவன் பரிகாரம் வேண்டாம்னு சொன்னாலும் எத்தனை பரிகாரம் பண்ணி நொந்து நூலாயிருப்பான் இல்லையா? வேண்டாங்க, நீங்க அதெல்லாம் பண்ணவே வேண்டாம், போய் பாருங்க. பார்த்தால் பசி தீருங்கிற மாதிரி அங்க போய் பார்க்கணும். என்ன அப்படின்னா ஆஞ்சநேயருடைய வால் அங்க சுழண்டு இருக்கும். அந்த வால்ல வந்து ஆஞ்சநேயருடைய வால்ல நவகிரகங்கள் உட்கார்ந்து ஆட்சி பண்றாங்க.
பிள்ளையாருக்கும் நரசு பிள்ளையாருக்கும் ஆஞ்சநேயருக்கும் தான் நவக்கிரகங்கள் வரம் கொடுத்தது. வேற யாருக்கும் வரம் கொடுக்கல, வேற எல்லாருக்கும் அனுகிரகம் தான். ஒரே உதாரணம், சனி பகவான் ஆஞ்சநேயரை பிடிக்க வர போறார். நம்மளே மாதிரி தான் அவரும் பூலோகத்துல வந்து கேட்டார் ராமர்கிட்ட, நான் ஆஞ்சநேயரை பிடிக்கணும், பிடிக்கக்கூடிய நேரம் வந்துட்டுனார். தாராளமா நீ பிடிக்க போறியான்னு கேட்டார் ராமர். ஆமான்னார். போன்னார். போய் ஆஞ்சநேயர்கிட்ட போய் கேட்டார், சுவாமி நமஸ்காரம்னார். இதுதான் ஆஞ்சநேயர்கிட்ட உள்ள பெரிய விஷயமே. அது யாரா இருந்தாலும் சின்னவா இருந்தாலும் பெரியவா இருந்தாலும் அப்படியே தலை வணங்கிடுவார். வாங்கோ சனி பகவானே எப்படி இருக்க சோதிமா இருக்கலாம் கேட்டேன். கேட்ட உடனே என்ன பண்ணார், ஆஞ்சநேயா நான் உன்னை பிடிக்க வந்திருக்கேன், எங்க உட்காந்துக்கிறதுன்னு. ஏதாவது உடம்புல ஏதாவது ஒரு பாகம் கொடு அப்படின்னார். சுவாமி நீங்க உங்களுக்கு எங்க நினைக்கிறீங்களோ அங்க பண்ணுங்கன்னார். காலில் பிடிச்சிக்கிட்டோமான்னார். ஆஹா, நீங்க எவ்வளவு பெரிய சனி பகவான், நீங்க என் காலில் போய் உட்காரலாமா அப்படின்னார். சரி கையில உட்காந்துக்கிறேன்னார். நான் ராமகாரியம் பண்ணிட்டு இருக்கேன் வேண்டாம் அப்படின்னார். சரி எங்கதான் உட்காந்துக்கிறதுன்னார். தலையில உட்காந்துங்கன்னு சொல்லிட்டார் ஆஞ்சநேயர். தலையில உட்காந்தோன்னு இவர் கல்லை தூக்கி போட அவர் கீழே இறங்க. அப்ப சனி பகவான் சொல்றார், ஆஞ்சநேயா உனக்கு என்ன வரம் வேணும் என்கிட்ட கேட்டா நான் உனக்கு தரேன் அப்படின்னார். சுவாமி உங்க அனுகிரகம் தான் வேணும் அப்படின்னார். அப்ப ஆஞ்சநேயர் சொல்றார், யார் ஒருவன் எனது ராமனுடைய நாமத்தை சொல்கின்றானோ, நினைக்கின்றானோ, பார்க்கின்றானோ, எவன் ஒருவன் ராம நாமத்தையே உச்சரிக்கின்றானோ அவனிடம் போயிடாதேன்ட்டார். அங்க நீ அவன்கிட்ட போனா நான் அங்க வந்து நின்னுடுவேன்ட்டார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் அந்த ஊர்ல. சனி பகவான் ஆஞ்சநேயர் கீழே இருக்கார் சார். அந்த ஊர்ல கல்யாண குலத்தோட இருக்கார் அவர். கல்யாண பாக்கியம் கொடுக்கிறார். ரொம்ப விசேஷமான கோவில். அங்க நவகிரகங்களுக்கெல்லாம் நம்ம ஜாதகத்துல ராகு தோஷம், கேது தோஷம், செவ்வாய் தோஷம், கலத்திரஸ்தான தோஷம், சர்ப தோஷம், கால சர்ப தோஷம், பிதிர்க்கல் தோஷம், கன்யா தோஷம், சுமங்கலி தோஷம், முன்னோர்களுடைய மகா பாவ தோஷம், எத்தனை தோஷம் ஒரு ஜாதகத்துல இவ்வளவு தோஷம் இருந்தா எப்படி சார் வருங்காலம் அந்த குழந்தைகள்லாம் வாழும்? இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம்? பரிகாரமே கிடையாது சார். அங்க பார்த்தா போதும் சார். நீங்க அந்த ஆஞ்சநேயரை பார்த்தா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். அந்த ஆஞ்சநேயருடைய அன்னைக்கு அங்க நவக்கிரகங்களுக்கெல்லாம் ஹோமம் பண்றார்கள். அங்க போய் கலந்துக்குங்க. நீங்க ஒண்ணும் தனியா ஆத்துல ஜோசியர் சொல்லிட்டாருன்னு இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தாண்டி ஒரு பரிகாரம் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு கூட கல்யாணம் ஆகல. நீங்க அங்க போங்க சார். நீங்க இப்பயே டிக்கெட்டை புக் பண்ணிக்கிங்க. கோவிலோட அட்ரஸ் சொல்றேன், நல்லாவே நோட் பண்ணிக்கிங்க. யாருக்கானு வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் அந்த லிங்கே அனுப்புறேன் உங்களுக்கு. அந்த கோவில்ல போய் அந்த hanuman jayanthi ரெண்டு நாள் அங்க இருக்கணும் நீங்க. அந்த நவக்கிரங்க அந்த சுவாமிக்கு அபிஷேகம் ஆகும் பாருங்க. காலையில எட்டு மணிக்கு அபிஷேகம் ஆரம்பிச்சேன்னா மத்தியானம் ஒரு மணிக்கு தான் முடிப்பா. நாற்பத்தெட்டு அபிஷேகம் அந்த சுவாமிக்கு குடம் குடமா கொண்டு கொட்டுவா. அன்னதானம் விடாம சாப்பிட்டு இருப்பார். எதுக்கு தெரியுமா அங்க போக சொல்றோம்? பார்த்தால் தோஷம் போகும். என்னென்ன சார்? முதல்ல கல்யாணம் சார், கல்யாண தோஷம் போயிடும். ரெண்டாவது கல்யாணம் ஆயிருக்கும், சேர்ந்திருக்க மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே கல்யாணம் ஆயிருக்கும், தம்பதிகள் ஒன்று கூடி பேச மாட்டார்கள், குழந்தை கூட வந்திருக்காது. அவள அந்த ஒரு மனஸ்தாபத்தை நிவர்த்தி பண்ணுவார். அடுத்தது, சார் என் பையனுக்கு ரெண்டு வாட்டி, என் பொண்ணுக்கும் பையனுக்கெல்லாம் ரெண்டு மூணு வாட்டி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் நின்று போச்சு சார். என்ன தோஷம்னு எல்லா ஜோசியன்ட்டையும் கேட்டா ஒருத்தரும் ஒன்றும் சொல்லல சார், நல்லா இருக்குன்னு சொல்றோம், ஆனா நின்று நின்று போகுது சார். அடுத்தது, அங்க வாங்க பாக்குறேங்க, குழந்தைகளை அழைச்சிட்டு வாங்க, பார்த்தா போதுங்க, உண்மை சத்தியம். ஒண்ணும் இல்லை சார், ஐம்பத்தஞ்சு வயசு ஒருத்தருக்கு, முப்பது வருஷமா கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கல. அந்த ஆஞ்சநேயர் சன்னதிக்கு வந்தார், அவர் குழந்தை பிறந்துட்டு. அடுத்ததாக அந்த கோவில் நிர்வாகத்திலே இருக்கக்கூடியவர்கள், குழந்தைக்கு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கல என்ன, ஆஞ்சநேயர் hanuman jayanthi சொன்னார், அவனுக்கு நான் வரம் கொடுப்பேன் என்று சொன்னார். இந்த hanuman jayanthi வாரத்துல குழந்தை பிறந்தாச்சு. சத்தியம், ப்ரூஃப் இருக்கு சார். அங்க அவளே பேசுவா அவங்கள்ட்ட. அவ்வளோ அருமையான ஆஞ்சநேயர். எந்த ஊர்ல இருந்தாலும் வாங்க, கிளம்பி வாங்க, பாருங்க, ஆஞ்சநேயர் சத்தியமாக பண்ணி கொடுப்பார். இதுக்கே நம்ம ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணணும் சார். நீங்க நான் அமெரிக்கால இருக்கேன், கலிபோர்னியா இருக்கேன், டெல்லியில இருக்கேன், எங்க இருந்தாலும் சரி, சிங்கப்பூர் மலேசியான்னு இருக்கேன், வாங்க வந்து பாருங்க. பதினெட்டு பத்தொன்பது தான் அங்க ரொம்ப முக்கியம். பத்தொன்பதாம் தேதிக்கு hanuman jayanthi, பதினெட்டாம் தேதிக்கு நவக்கிரகங்களுக்கு பெரிய ஹோமம் பண்றாங்க. வேத விற்பனர்கள்லாம் எல்லாருமே அங்க கைங்கரியம் சார். அதை முதல்ல சொல்லிடுறேன், எல்லாரும் கைங்கரியம் பண்றாங்க. அந்த சுவாமிக்கு கோவில்ல இருந்து ஒரு உப்பு கூட வாங்க மாட்டா, ஏழ்மையான கோவில். ஒவ்வொருத்தரும் ஒரு அன்னதானம் வருஷா வருஷம் ஏத்துக்கிறான். சுவாமி அந்த ரெண்டு நாள் ஆனந்தமா இருப்பார் அந்த ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட அந்த ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணணும். சார் எனக்கு டைவர்ஸ் ஆகுது, ஆனா எனக்கு வாழணும்னு ஆசை அந்த பொண்ணோட அந்த பையனோட. இது எப்படி அப்படின்னா, அந்த ஆஞ்சநேயர்கிட்ட போங்க, கோர்ட்லயே உங்க டைவர்ஸ் கொடுத்தோட நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடுவீங்க. அப்படி ஒரு பாக்கியமானவர். அடுத்ததாக, என் பையன் படிக்கல சார், என் குழந்தைகள்லாம் தடுமாற்றமா இருக்கு, எங்க வீடே தடுமாற்றமா இருக்கு, நிலை குலைந்து நிற்கிறது, அங்க வாங்க. ஏன் இவ்வளோ பிரச்சனையா அங்க ஒரே இடத்துல ஒருத்தர் தீர்க்கிறார் அப்படின்னா, அந்த ஆஞ்சநேயர் பஞ்சமுகம், ராமருக்காகவே அவதாரம் எடுத்த ஒரு பெரிய முகம் பஞ்ச பஞ்சமுக ஆஞ்சநேயர். யாருக்காகவும் இல்ல. ஆஞ்ச மயில் ராவணன் ராமரையும் லட்சுமணனையும் தூக்கி நிமிடம் பாருங்க, எடுத்தார் அவதாரம், அகோரமான அவதாரம் பஞ்சமுக அவதாரம். நீங்க வந்து அங்க கதறி நில்லுங்க சார், உங்க கண்ணீரை பார்த்தோன்னே அவன் உங்களை கூப்பிட்டுவான். அப்படிப்பட்ட ஒரு குழந்தை சொரூபம் அந்த இடத்துல.
அங்க சிவா விஷ்ணு ஆலயம், அங்க சிவனும் பெருமாள் ஆஞ்சநேயர். நீங்க எல்லா ஊர்லயும் ஆஞ்சநேயரை போய் போனேன்னா குங்குமம் கொடுப்பா, சடாடி கொடுப்பா, தீர்த்தம் கொடுப்பா, செந்தூரம் கொடுப்பா, விபூதி கொடுப்பாளா? இந்த ஆஞ்சநேயருக்கு முதல் முதல் அபிஷேகமே விபூதி அபிஷேகம், ருத்ரா அபிஷேகம் அவருக்கு. இந்த வருஷம் சுவாமி விபூதி அபிஷேகம் சார் முதல்ல எடுத்த உடனே நம்மளுடைய bakthi oli சேனல்ல பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம bakthi oli சேனல்ல நேரடி ஒளிபரப்பு நடக்கும். ஆமா, காலையில இருந்து ராத்திரி வரைக்கும். காலையில ஏழரை மணிக்கு ஆரம்பித்தார்கள்னா மத்தியான அபிஷேகம் வரைக்கும் இருந்து ராத்திரி மகா சிறப்பலங்காரம், மகா தீபாராதனை சாயங்காலம் ஏழு மணிக்கு. அது வரைக்கும் நம்ம bakthi oli சேனல்ல அந்த கோவில நேரடி ஒளிபரப்பு பண்ணுகிறார்கள். நம்ம bakthi oli சேனல்ல ரொம்ப நன்றி சொல்லணும் அவளுக்கு தான். ஏன்னா அந்த ஆஞ்சநேயர் அவருக்கே அனுகிரகம் பண்ணியிருக்கார். அப்படி ஒரு ஆஞ்சநேயர் அவரை ஆபத்துல இருந்து காப்பாத்தி அவரை கொண்டு வந்திருக்கார். அவ கோவில் வாசல்லே அவருக்கு. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை நம்ம நேரடியாகவும் பார்க்கலாம். பார்க்க முடியாதவங்க, இந்த கல்யாணம் ஆகாத குழந்தைகள், டைவர்ஸிங் பிரச்சனை, குழந்தை பாக்கியமே இல்லை சார் எனக்கு, அங்க வாங்கங்க, ஆஞ்சநேயர்கிட்ட கேளுங்க. நாற்பது வயசு பொண்ணுக்கு நாற்பது வயசு சார் குழந்தை பிறந்துட்டு, பதினஞ்சு வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பிறந்துட்டு. அங்க ஒன்றும் மந்திர தந்திரம்லாம் இல்லை சார். ஏழ்மையான கோவில், கிராமத்து கோவில், சக்தி வாய்ந்த கோவில், சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர், பராக்கிரமானவர். எத்தனை அடி இருப்பார் தெரியுமா? பதினோரு அடி பன்னெண்டு அடிக்கு மேல இருப்பார். பார்த்தாலே அவ்வளோ ஒரு தீர்க்கமா பயங்கரமா இருப்பார். ஆனா சக்தி ஸ்வரூபம், முகம் அழகா இருக்கும், லட்சணமான ஆஞ்சநேயர். அதுல இன்னொரு விசேஷம் என்ன பார்த்தீங்கன்னா, ஏன் அந்த கோயிலுக்கு வாங்குவோம்னு சொல்றேன்னா, எழுத்தாப்புல அவர் குருநாதர் ராமச்சந்திரமூர்த்தி இருக்கார். எழுத்தாப்புல அவர் ஒரு அஞ்சடியில இருக்கார். ராமர் சீதை லட்சுமணருக்கு எழுத்தாப்புல. இதுல என்னன்னா, ஆஞ்சநேயர் வடக்க பார்க்க இருப்பார், ராமர் தெற்க பார்க்க இருப்பார். அப்படி ஒரு விசேஷமான ஆஞ்சநேயர். அந்த கோயில போனா பிள்ளையார முதல்ல பார்க்க முடியாது, ஆஞ்சநேயர் தான் பார்க்கணும். ஆஞ்சநேயர் சன்னதியில விபூதி கொடுப்பார்கள். ஏன் அங்க கொடுக்கிறாருன்னா, சர்வரோக நிவாரண மூர்த்தி, பஞ்சமுகம். சார் வீடு கட்டினேன், ஒன்னும் பாக்கியம் இல்லை, கடன்ல இருக்கேன், கடன் தொல்லை தீர்த்து கொடுப்பார். ஏன்னா அங்க அயக்ரீவர் இருக்கார்.
அடுத்ததாக நோய் நொடி சார், எங்க வீட்டுல வியாதி, கிட்னி ஒருத்தர் மாத்திரத்துக்கு போனார், அந்த கிட்னியோட வியாதியை சரி பண்ணி விட்டார் ஆஞ்சநேயர். அந்த கோவில் அவ்வளவு பிரசித்தி. அதனால கல்யாணம் ஆகாதவர்கள் பார்த்தால் போதும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. கல்யாணம் ஆகாத குழந்தைகள், ஆண்கள் பெண்கள் அங்க வந்து பாருங்க. மத்த பிரச்சனை எல்லாம் கல்யாணம் ஆனவங்களுக்கு. ஆனா நமக்கு கல்யாணம் ஆகணும் இல்லையா? கார் வச்சிருக்கேன், எல்லா குழந்தைகள்ட்டையும் கார் இருக்கு, வீடு இருக்கு, பங்களா இருக்கு, நகை இருக்கு, நட்டு இருக்கு, எல்லாம் இருக்கு சார். உத்தியோகத்துல மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான். ஆனால் கல்யாணம் ஆகவில்லையே. ஏன்? அனுமனை கூப்பிடுங்கள், ஆஞ்சநேயனை போய் பாருங்கள். வண்டலூர், சென்னையில வண்டலூர் புண்ணிய கஷேத்திரத்துல ஆஞ்சநேயர் இருக்கார். என்னை தொடர்பு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். bakthi oli டிவியில hanuman jayanthi ஒளிபரப்பு நடக்கிறது பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. உலகம் ஃபுல்லா பார்ப்பீர்கள் அந்த ஆஞ்சநேயரை. அவ்வளோ பெரிய ஆஞ்சநேயன். அப்படிப்பட்ட அந்த bakthi oli நேயர்களே அவளே வந்து அதை டைரக்ட் லைவ் பண்றா. ஆஞ்சநேயருக்கு கைங்கரியம் பண்றாவா. இந்த சுவாமி சர்வலோக நாயகன். அப்படிப்பட்ட அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வாங்கோ. வந்து அங்க போய் நீங்க வந்து உங்க நவக்கிரக ஹோமங்கள்லாம் பிரீத்தி பண்ணிக்கிங்கோ. நான் உங்களுக்கு அட்ரஸ் எல்லாம் தரேன். அந்த ஆஞ்சநேயர் கோயில்ல போய் நீங்க பார்க்கணும். ஏன்னா எல்லா கோயிலையும் நீங்க நவகிரகங்கள் இந்த விளக்கு ஏத்துறேன், ராகு காலத்துல விளக்கு ஏத்துறோம், பைரவரை பார்க்கிறோம், முருகனுக்கு விளக்கு ஏத்துறோம், செவ்வாய் தோஷத்துக்கு விரதம் இருக்கும். எல்லாத்தையும் ஒரே நொடியில ஒரு பொழுதுல பார்த்த மாத்திரத்தில் இதை மட்டும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சார் என் பையனுக்காக நான் வரேன். சாரி சார், நீங்க வந்தா சுவாமியை பார்க்கலாம். உங்க பையனை வர சொல்லுங்க, உங்க பொண்ணை வர சொல்லுங்க. சார் வர முடியாத சூழ்நிலை அவள் கிடைக்கலன்னா நீங்க வந்து பாருங்க. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் அவளை ட்ரை பண்ணி அழிச்சுன்னு வாங்கும். அங்க அந்த கோவில்ல அங்க என்ன பண்ணுவா அப்படின்னா காலையில ஆரம்பிச்சிருவா நவக்கிரக ஹோமங்கள். மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் சாயங்காலம் தான் வேற சங்கல்பங்கள் தான். அதனால எல்லாரும் அந்த ஆலயத்திற்கு கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு பெரிய வாய்ப்பு ஆஞ்சநேயர் அளிக்கிறார். கவலைப்படாதீங்க பெற்றோர்கள்லாம், கவலைப்படாதீங்க தாய் தந்தையெல்லாம். நம்ம பசங்களுக்கு கண்டிப்பா கல்யாணம் உண்டு, நடக்கும், குழந்தை பாக்கியமும் உண்டு. இந்த ஆஞ்சநேயரை போய் பாருங்க. ராமம் நாமம் சொன்னால் ஓடிய வருவான் ஹனுமான், ராமம் நாமம் சொன்னால் ஓடிய வருவான் ஹனுமான், ராமபக்த ஹனுமான், அஞ்சலி புத்திர ஹனுமான், வீராதி வீரன் ஹனுமான், விஜயமளிப்பாய் ஹனுமான், ராமநாமம் சொல்லு எங்கள் ராம பக்த ஹனுமான். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயன் வாருங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். முதல்ல நீங்க புக் பண்ணிக்கிங்கோ சங்கல்பத்துக்கு. அந்த கோவில கேளுங்கோ, சங்கல்பம் பண்ணணும் எப்படின்னு. அவ ரசீது போட்டு கொடுப்பா, இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு உங்களுக்கு சங்கல்பம் வாங்குவோம்பா. ஏன்னா கோடான கோடி நிறைய பேர் சங்கல்பத்துக்கு வருவாங்க கல்யாணத்துக்கு. இப்ப சீனிவாச கல்யாணத்துல பன்னெண்டு ரூபாய் பாதி பேர் கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஆயிட்டாங்க அந்த கோயில்ல. அதுக்கு ப்ரூஃபே இருக்கு சார், அவளே பேசுவா. அந்த கோவில்ல நிர்ணயம் பண்ணி கொடுத்தா, அந்த கோவில வந்து அந்த திருமங்கல்யத்தை தொட்டாங்க, கல்யாணம் ஆயிடுது. சில பேர் இன்னும் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள எல்லாருக்கும் ஆயிடும். இப்ப பார்த்த மாத்திரத்தில் அந்த ஆஞ்சநேயரை போய் பார்க்கணும். அந்த ஆஞ்சநேயரை போய் பாருங்கள். சென்னையில வண்டலூர் கிராமத்துல பஞ்சமுக ஆஞ்சநேயர், சனி பகவான் அங்க இருக்கார். தைரியமா வாங்கோ. சனி பகவானை கண்ட்ரோல வச்சுட்டு இருக்காருங்க எம்பெருமான். சனி பகவானை பார்த்தேன்னா நாலு அடியில இருப்பார், சிரிச்சுட்டே இருப்பார் சனி பகவான். கல்யாண கோலம், அழகா கல்யாண மூர்த்தியா இருக்காருங்க. ஆஞ்சநேயர் சொல்றதெல்லாம் செய்யற சனி பகவான். அப்படிப்பட்ட அந்த கோவில்ல ராமருடைய அனுகிரகத்தோடு ஆஞ்சநேயர் பஞ்சமுகமா மகா விஸ்வரூபமாக இருக்கார். அந்த ஆனந்தத்தை வந்து பாருங்கள். அந்த செல்ல குழந்தை, அப்படிப்பட்ட சுந்தரமான ஒரு குழந்தை ஆஞ்சநேயன், அவரை வந்து பாருங்கள். அடுத்ததாக அந்த ஆஞ்சநேயர்கிட்ட ரொம்ப விசேஷம் என்னன்னா, அமாவாசை அமாவாசை ஆஞ்சநேயர் பேசுறது அங்க பூஜை பண்றவாளுக்கு தெரியும். நானே அந்த கோயில்ல பூஜை பண்ணியிருக்கேன், அந்த கோவில்ல நானே இருக்கேன். நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயரை தொட்டா அப்படி ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். நீ யாருன்னு அவர் சொல்லிட்டே இருப்பார். ஆனா அங்க யாருக்கும் சாமிலாம் வராது. அவருடைய வைப்ரேஷன் காத்தானது அங்கே அடிக்கும். அப்படி ஒரு பெரிய பராக்கிரமன், ஒரு பெரிய சித்தாந்தமான ஆள் வந்தார். அவர் இதே ஒரு ஊர்ல இருக்கார். அவர் இங்க இருக்கிற ஆஞ்சநேயர் என்ன வஸ்திரம் கட்டிட்டு இருக்கார், என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு அவர் அங்கே இருந்து சொல்றாரு எனக்கு. சுவாமி இன்னைக்கு உங்க சுவாமி இந்த வஸ்திரம் கட்டிட்டு இருக்காரான்னு கேட்கிறார். அவர்கிட்ட பேசுறார் அவர். அன்னதான வைபவம் ஒவ்வொருத்தரும் கொண்டு யார் யார் குழந்தை பிறக்கலையோ அவெல்லாம் அன்னம் அரிசி மூட்டை வாங்கி கொடுப்பா. நிறையா அரிசி மூட்டை வாங்கி கொடுத்தா அங்க குழந்தை பிறந்துடும் சார். அவன் அது அங்க அந்த கோவில்ல ஆஞ்சநேயர் வயத்தை எவன் ரொப்புறானோ அவ வயித்தை ரொப்பிடுவேன்னு சொல்லுவார் அவர். அப்படி ஒரு பராக்கிரமானவர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர். எல்லாரும் அந்த கோவிலுக்கு வாங்கோ. வந்து எதுக்காக சொல்றேன்னா, நம்ம எவ்வளவோ பரிகாரங்கள்லாம் பண்றோம், மனவேதனை இல்லையா? அந்த மனவேதனையை உங்களுக்கு போக்கக்கூடியவன் என் ஆஞ்சநேயன். வந்து பாருங்க, கண்டிப்பா அந்த ஆஞ்சநேயர் நம்ம குழந்தைகளுக்கு கல்யாண பாக்கியத்தை கொடுப்பார், கொடுப்பார், கொடுப்பார். அங்க வந்து அந்த நவக்கிரகங்களுக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்றார். அந்த நவக்கிரகங்கள்லாம் பாருங்களேன், எல்லா கோயிலும் நவக்கிரக பரிகாரம். இங்க பரிகாரம் கிடையாது சார். முதல்ல நீங்க பரிகாரம் நினைச்சுட்டாதீங்க, இங்க பரிகாரம் கிடையாது. நம்மளுடைய பிரார்த்தனையை ஆஞ்சநேயர் வால்ல வந்து நவக்கிரகங்கள் விரும்பி உட்கார்ந்தார்கள்.
சந்தோஷமா போய் உட்கார்ந்துட்டு இருக்கா. ஆஞ்சநேயருக்கு பலத்தை கொடுக்குறாளாம். எங்க பலம்னர்? ஆஞ்சநேயர்கிட்ட வால்ல பலம், வால்ல மணி கட்டிருக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா ஆஞ்சநேயர் நவக்கிரகங்கள் அங்க இருக்காங்க. சந்தோஷமா மங்கள காரியம் பண்ணி கொடுக்குறான். அதனாலதான் வால்ல இருந்து பொட்டு வைக்கிறது ஆஞ்சநேயருக்கு. அதனால எல்லாரும் அந்த ஆஞ்சநேயரை, பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து தரிசனம் பண்ணுங்கள். கல்யாணம் ஆகாத குழந்தைகள் எல்லாம் கண்டிப்பா நீங்க அந்த ஒரு நாள் லீவ் எடுங்கள். எத்தனையோ லீவ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். யார் யார் வெளியூர்ல இருக்கிறா விட கான்டாக்ட் பண்ணுங்கோ. உங்களுக்கு கண்டிப்பா அங்க வந்து தங்கி நீங்க நல்லபடியா உங்க காரியத்தை நடத்தி நடத்திட்டு செல்லுங்கள். சுவாமி கண்டிப்பா அடுத்த அனும ஜெயந்திக்குள்ள உங்க குழந்தைகள் கல்யாணம் பண்ணி கொடுப்பார். ஆகையினால ஆன்மீக நேயர்கள் எல்லோரும் அந்த அனும ஜெயந்தியிலே வந்து கலந்து கொண்டு அந்த விழாவிலே சிறப்பித்து நம்ம குழந்தைகள் கல்யாண பாக்கியத்தை பெற வாழ்த்துகிறோம். ரெண்டாவது பதினெட்டாம் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவக்கிரக ஹோமம் நடக்கிறது. மூ மூணு நாள் ஃபங்க்ஷன், பதினேழு பதினெட்டு பத்தொன்பது. பதினெட்டாம் தேதி ஸ்பெஷலா நடக்குது. அதனால எல்லாரும் வந்திருந்து பத்தொன்பது hanuman jayanthi அபிஷேகம்லாம் கண்டுகளித்து அனுமனுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கிறோம். ரம பார்வதி பதையே ரமகாதேவா ஜெய். வீர பஞ்சமுக பக்தாஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ராம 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 ராம.